எஸ்குவாடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு Bike வாங்கி அதை பிரித்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டோம். அதோடைய மிச்ச சேஸ் வந்து இங்கேயும் இன்ஜினும் இங்கேயும் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா பில்ட் பண்ணி ஒரு சூப்பர் பைக்காக modification பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்க போது. வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சேஸில் உள்ள எல்லா பேர் பார்ட்ஸையும் தனித்தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அப்படி கலட்டினா தான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு பிளான் இல்லாமல் தான் இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, கிட்டத்தட்ட எல்லா திங்ஸையும் கழட்டி எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடச்சிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு சேஸில் அந்த ரெண்டு சாக் ஆப்ஷனையும் தனியாக கழட்டி எடுத்துக்குவோம். அடுத்த அந்த வீல் ஸ்டே வந்து தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு நமக்கு இந்த இடத்துல உள்ள நட்டை லூஸ் பண்ணிவிட்டு நெட்டு போல்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த போல்ட்டை உருவனாலே போதும், தனியாக வீல் ஸ்டே வந்து எடுத்துடலாம். இப்போ கழட்டி எடுத்த வீல் ஸ்டேயில் சென்டரில் மார்க் பண்ணி ரெண்டு பீஸாக கட் பண்ணி அதோட லென்த்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். எதுக்கு லென்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து அதுக்கான வேலை வரும்போது சொல்கிறேன். இப்போ இதை இந்த அளவுக்கு தான் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண போகிறோம். இது ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா இணைக்கிறதுக்காண்டி ஒரு இன்ச்சு இரும்பு பைப்பு அரை அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து வெல்ட் அடிச்சுக்குவோம். தேவையான அளவு வீல் ஸ்டே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதை எப்படி நம்ம கழட்டினோமோ அதே மாதிரி ரிட்டர்ன் வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். நம்ம இந்த வீல் ஸ்டேவை எக்ஸ்டெண்ட் பண்ணனால இந்த பிரேக்கு சூழ வர இந்த பிரேக்கு கம்பியுமே எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இதோட கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ
ஏழு கழுத வயசாகி போச்சு, இந்த நடு ரோட்ல டயரை ஒட்டிக்கிட்டு வெக்கமா இல்ல?
இனி நம்ம இந்த ரெண்டு வீலையும் சேஸில் வந்து மாட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீலுக்கு வந்து pro disc வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது இந்த பாக்ஸ் தெரியாமல் ஒரு கார்டு மாதிரி மாட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்காண்டி சிக்ஸ் எம்எம் திக்னஸ் உள்ள மாதிரி பிளேவுட் வந்து எடுத்துருக்கிறேன். ஆக்சுவலாக ப்ரோ டிஸ்கை ரெடி பண்ணுறதுக்கு ஏசிபி சீட் தான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு பிளேவுட் இருக்கிறனால நான் பிளேவுட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வீலோட சென்டர் மையத்துலேருந்து ரிம் வரைக்கும் அளக்கிறேன். ஒரு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வந்து வருது. அந்த ஸ்கேலை அப்படியே ஒரு சின்ன பிளேவுட்டுக்கு மேலே எடுத்து வச்சுட்டு ஸ்கேலோட ஸ்டார்டிங்கில் ஒரு மார்க்கும் அதே போல் அந்த இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரில் ஒரு மார்க்கும் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மார்க் பண்ண இடத்துல ரெண்டு ஆணி வந்து அடிச்சுக்குவோம். ஆணி அடிக்கும் போது ஆணியோட சார்பு பிளேவுட்டை பொத்துக்கிட்டு அந்த சைடில் வெளில வர்ற மாதிரி அடிச்சுக்குவோம். இப்போ ஆணி அடித்த பிளேவுட்டை நம்ம எடுத்த சிக்ஸ் எம்எம் பிளேவுட்டுக்கு மேலே வச்சு ஒரு சைடு ஆணியை மட்டும் அடிச்சுட்டு அந்த ஆணி அடித்த பிளேவுட்டை பிடிச்சி சுற்றினோம்னா நமக்கு ப்ராப்பரான ரவுண்டு வந்து கிடச்சிரும். அதுவே அப்படி சுற்றிக்கிட்டே இருந்தாலுமே நமக்கு ஆணி கிழிச்சு கிழிச்சு அந்த ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பட் அப்படி கட் பண்ணால் நம்ம கொஞ்சம் லேட்டாகும் அப்படிங்கிறனால கட்டரை யூஸ் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ நான் மார்க் பண்ண உங்களுக்கு டீட்டெயில் தெரியுதா எனக்கு வந்து தெரியல, அதனால நான் மார்க் வச்சு லைட்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த இடத்த அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ வீலில் அதே சென்டர் மையத்துலேருந்து பிரேக் கப்பு வரைக்கும் அளந்தோம்னா ஒரு ஏழு சென்டிமீட்டர் வந்து வருது. நம்ம மொதல் பண்ண மாதிரி அந்த ஏழு சென்டிமீட்டருக்கு சின்ன ரீப்பேரி பீஸில் ஆணி வந்து அடிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த ஆணியை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்த ரவுண்டு பீஸை சென்டரில் வச்சுட்டு ஒரு ரவுண்டு வந்து போட்டோம்னா சின்ன ரவுண்டை வந்து நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த ரவுண்டை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம அந்த சின்ன ரவுண்டை கட் பண்ணி எடுக்கும் போது தான் கொஞ்சம் பிசுறு பிசுறாக வரும். நம்ம அதை கட் பண்ணி எடுத்து லாஸ்ட்டில் கிரைண்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிசுறு பிசுறாக இருக்குது. இதை வந்து கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த ரவுண்டு பீஸ் போல் இந்த மூணு வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். டோட்டலாக நமக்கு நாலு பீஸ் வந்து தேவைப்படும். நாலு பீஸையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதில் ரெண்டு பீஸில் மட்டும் நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த இடத்துல டீப்போட மவுத்து வந்து வரும். இப்போ இதை ரெண்டு செட்டாக அரேஞ்ச் பண்ணி ஒரு நாலு இடத்துல மார்க் பண்ணி ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்குவோம். இப்போ நாலு ப்ரோ டிஸ்க்லேயும் பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிக்கிடுவோம். எயிட் எம்எம் போல்ட்டு ஆறு அடி நீளத்தில் எட்டு போல்ட் வந்து எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு போல்ட் எடுத்து வாசர் ஒன்று இன்சர்ட் பண்ணிவிட்டு ப்ரோ டிஸ்கில் நம்ம போட்ட ஹோல் எப்படி இன்சர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மூணு ஹோல்லையும் இப்போ போல்ட் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். அப்படியே அந்த டிஸ்கை திருப்பி கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வீலை தூக்கி வச்சு அதுக்கு மேலே இன்னொரு டிஸ்கை எடுத்து மாட்டுறேன். கரெக்டாக நம்ம போட்ட ஹோலுக்குள்ளே போல்டு வெளில வர்ற மாதிரி. இந்த டிஸ்கில் மவுத்துக்கு வந்து ஒரு பேஸ் விட்டுருப்போம். அந்த பேஸை கரெக்டாக மவுத்துக்கு நேராக அக்சஸ் பண்ணிவிட்டு வாசர் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இனி இந்த எக்ஸ்ட்ரா நீட்டிட்டு இருக்கிற போல்ட்டெல்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த வீலில் எப்படி டிஸ்க் அசம்பிள் பண்ணணுமோ இதே மாதிரி இன்னொரு வீலையும் டிஸ்க் அசம்பிள் பண்ணிக்கிடுவோம். ரெண்டு வீலையும் ப்ரோ டிஸ்க் வந்து ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டோம். இனி இந்த வீல் அப்படியே சேஸில் வந்து மாட்ட போகிறோம். நம்ம கட் பண்ணி எடுத்த பிரேக் ஷூ வந்து ஃபஸ்ட் வீலுக்குள்ளே இந்த இடத்துல மாட்டிடுவோம். மாட்டிட்டு அப்படியே உள்ளே மாட்ட போகிறோம். வீலு ஸ்டே கூட தண்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட் இந்த இடத்துல மாட்டிடுவோம். அடுத்தா செயின் அட்ஜஸ்ட்மெண்டர் இதை மாட்டிடுவோம். ஃபைனலாக நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட் வீலையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இனி நம்ம வண்டியில் இதுக்கும் இங்கிட்டு உள்ள பார்ட்டை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பேக் வீல் ஸ்டே வந்து நம்ம சாக் ஆப்சர் ஃபிக்ஸ் பண்ணதுனால எந்த ஒரு பேலன்ஸ் இல்லாமல் அப்படியே கிடக்கு. அதனால ஒரு சாக் ஆப்சர் வந்து நம்ம சென்டரில் இருக்கிறத அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காண்டி ஃபஸ்ட் இப்போ நான் ஸ்டேல சென்டரில் உள்ள அகலத்தை வந்து அளக்கிறேன். ஒரு பதினாறு சென்டிமீட்டர் வந்து வருது. இந்த பதினாறு சென்டிமீட்டரில் ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த பீஸ் இந்த இடத்துக்கு நேரம் எப்படி வச்சு வெல்ட் அடிச்சிருவோம். டோர் கிளாம்பு ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்பில் எப்படி நான் வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச கிளாம்பில் ஒரு சாக் ஆப்சர் வச்சு போல்ட் நெட்டை போட்டு டைட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி மேலேயும் ரெண்டு கிளாம்பு வெல்ட் அடிச்சிருக்கிறேன். அதில் சாக் ஆப்சர் இன்னொரு பக்கத்தை போல்ட் நெட்டை போட்டு டைட் பண்ணிக்குவோம். ஒரு வழியாக சென்டரில் வந்து இப்போ நம்ம சாக் ஆப்சர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வீல் ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணதுமே இந்த சாக் ஆப்சரை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு தான். அதுவே வீல் ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணாட்டினா சாக் ஆப்சர் ஃபிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். அடுத்ததாக வண்டியில் இன்ஜின் அசம்பிள் பண்ணிடுவோம். இன்ஜினை சேஸ் கூட ஆக்சில் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஹேண்டில் பார்ல த்ராட்டில் மாட்டிட்டு அது கூட ஆக்சிலேட்டர் ஒயரையும் கனெக்ட் பண்ண போகிறோம். அப்படியே பிரேக் லிவர் கிளச் லிவர்லாம் மாட்டிட்டு அதுக்கான கேபிளையும் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம்.
அடுத்ததாக பெட்ரோல் டேங்க் வண்டியில் அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த பம்பர் இருக்க என்னமோ எனக்கு வந்து ஒரு மாதிரியாக உறுத்திக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த பம்பர் வந்து தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ லுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வண்டிக்கு சீட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த சீட்டு மூலமாக தான் வண்டிக்கு வந்து ஒரு மெயின் லுக்கே வந்து கிடைக்க போகுது. அதாவது நம்ம இந்த சீட்டை வந்து சிங்கிள் சீட்டை வந்து ஆக்க போகிறோம். இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நெட்டாக வந்து சீட்டு இருக்கும். இதை இப்படியே வச்சு நமக்கு வந்து அந்த லுக் வந்து இருக்காது. அதுவே இதோட கட் பண்ணி சிங்கிள் சீட் ஆக்கிட்டோம்னா பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண சீட்டு சீட்டு கவர்லாம் கொஞ்சம் டேமேஜாக பஞ்செல்லாம் வெளில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால சீட்டு கவர் ரெடி பண்ணுற கடைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சீட்டு கவர் புதுசாக மாற்றிட்டு அவங்களே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரேஷன் பண்ணி தர சொன்னோம். அதை வந்து பண்ணி கொடுத்தாங்க. இப்போ சீட்டு இந்த இடத்துக்கு நேரம் இப்படியே வச்சு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். அடுத்து செயின் வந்து மாட்ட போகிறோம். நம்ம பைக்கில் உள்ள செயினோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செயின் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வீல் ஸ்டே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால செயினை எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் நம்ம செயின் வந்து கரெக்டாக சேரும். ஃபியூல் டேங்க்லேருந்து கார்பரேட்டுக்கு ஓஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். நம்ம இந்த சஸ்பென்சர் ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, இதில் வந்து டென்ஷன் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. நம்ம மேலே உட்காந்தோம்னா பயங்கரமாக சஸ்பென்ஸ் ஆகுது. அதனால இந்த சஸ்பென்சரை கழட்டி எடுத்துகிட்டு மோனோசாக் சிங்கிள் சஸ்பென்சர் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த சிங்கிள் சஸ்பென்சர் ரேட்டோட இதை வாங்க அலைஞ்ச பெட்ரோல் செலவு தான் ரொம்ப ஆயிருக்கு. அப்படின்னா எந்த அளவு நாங்கள் தேடி அலைஞ்சிருப்போம் அப்படிங்கிறத வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேக்கு will பிரேக்கை கட் பண்ணியிருந்தோம். அதை சேர்த்து வெல்ட் அடிக்க போகிறோம். நம்ம ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணனால இந்த பிரேக்கை கம்மியுமே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வெல்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். மினி ஏர் ஃபில்டர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை இப்போ கார்பரேட்டரில் ஏர் ஃபில்டர் மாற்ற ஹோலுக்கு நேராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்ததாக டிவிஎஸ் ஃபிஃப்டி பைக்கோட ஹெட்லைட் வந்து எடுத்துருக்கிறோம். இதை இப்போ நம்ம பைக்கோட ஹெட்லைட்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். லைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பைக்கோட கிளாம்பு வந்து கரெக்டாக செட் ஆகுது. இப்படியே போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, ஆல் ஓவர் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இனி லைட்டாக பெயிண்டிங் ஒர்க்கை பார்த்துட்டு அடுத்ததாக ஸ்டிக்கரிங் ஒர்க் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாலு ப்ரோ டிஸ்க்லேயும் ஸ்பீடு அப்படிங்கிற ஸ்டிக்கர் வந்து ஓட்டணும். அதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ லுக்காக வந்து தெரியல. அதுக்கப்புறம் அந்த ஒரு லெட்டரில் மட்டும் ரெட் கலர் ஸ்டிக்கர் வந்து ஓட்டணும். இப்போ பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது. அப்படியே பின்னாடி இந்த இடத்துக்கு நேராக யூடியூப் லோகோ கூட சேனல் நேமே சேர்த்து ஒட்டிக்கிட்டோம். ஃபியூல் டேங்க் ரெண்டு பக்கம் கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சு. அதனால ஸ்டார் ஷேப்பில் ரெண்டு சைடு ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிட்டோம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஓகே, நம்ம இது வரைக்கும் வண்டியில் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வண்டி வந்து எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வண்டிக்கு பெட்ரோல் வந்து ஊற்றிடுவோம். டாங்குக்கு சாவியெல்லாம் கிடையாதுங்க, சும்மா அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு ஊற்றிடுவோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹெல்மெட் வந்து போட்டுக்கிடுவோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீயெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து சுவிட்சு தான் வச்சிருக்கிறேன். சுவிட்சை வந்து ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே கீரை போட்டு கிளம்பிடுவோம். ஓஹோ, அவ்வளோதாங்க, நாலு கியருமே போட்டோம். நான் கூட அந்த ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணனால கொஞ்சம் உலட்டும் அப்படி இப்படிலாம் நினச்சேன். பட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. தெளிவாக தண்ணி மாதிரி போயிட்டு இருக்கு வண்டி. வா, ஒரே ஒரு குறை என்னென்னா வண்டிக்கு நம்ம ஹார்ன் வைக்க மிஸ் பண்ணிட்டோம். அதை வச்சுருந்துருக்கலாம். அதே போல் நம்ம சவுண்டுமே கிடையாதுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இந்த இன்ஜின் டிராக்டர் செஞ்சோம், அதுக்கப்புறம் நிறையா செஞ்சுருக்கிறோம். அதிலலாம் வந்து அந்த நாய்ஸ் வந்து கேட்டுச்சு. அது என்னன்னு செக் பண்ணும்போது நம்ம ஏர் ஃபில்டர் இருக்குல்ல, அந்த இடத்துல சின்னதாக ஒரு நாய்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு நம்ம இப்போ ஏர் ஃபில்டர் வந்து போட்டோம். அதில் என்ன பற்றி கூட நாய்ஸ் இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி வண்டிலாம் இது வரைக்கும் நான் ஓட்டுனதும் கிடையாது, ஓட்ட இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. பட் நம்ம ரெடி பண்ண வண்டினால செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க ஓட்டுறதுக்குமே. அது ஒரு ஆள் உட்காந்து போகிற மாதிரி இருக்கா, நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. நம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்து போய்க்கலாம். ஓ, நல்லா பிக்கப்புமே இருக்குங்க. மேக்ஸிமம் இப்போ வர்ற காஸ்ட்லி பைக்லலாம் இந்த சிங்கிள் மோனோசாக்கு சஸ்பென்சர் தான் இருக்கும். அதே நம்ம இந்த வண்டிக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது பார்க்க லுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. அதே போல் நம்ம வண்டியில் பிரேக்குமே சக்கு சக்கு நிற்கிதுங்க. அடிச்ச இடத்துல பிரேக்கு நிற்கிது. நான் வண்டியில் சிங்கிள் சீட்டாக கட் பண்ணும்போது நல்லா இருக்குமோ என்னங்கிற டவுட்டோடு தான் கட் பண்ணேன். ஆனால் சிங்கிள் சீட்டு போட்டதுக்கப்புறம் தான் வண்டிக்கு ஒரு சூப்பரான லுக்கே வந்து கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் வண்டியோட ஃப்ரண்ட் பிரேக் எந்த அளவுக்கு கிரிப்பாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் அவுட்டோரில் வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. அடுத்தா நம்ம ஃபிக்ஸ் பண்ண மோனோசாக் சாக் அப்சர் நல்லா ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் பள்ளமேடான பகுதியில் வந்து ஓட்டி பார்த்தோம். நல்லாவே ஒர்க் பண்ணுது. கரெக்டான லெவலில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு முன்னாடி சின்னதாக ஒரு மேடு வந்துருக்கு. அதில் நம்ம Bike வந்து ஏறுதா அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Bike வந்து ஈஸியாக ஏறிடும். நம்ம ஸ்டேலாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறோம்ல, அது மூலமாக கொஞ்சம் ஏறுதா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அது மூலமாங்கிற ஸோ அதில் எதுவும் ப்ராப்ளம் வருதா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். சேஸ் உட்காந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம வச்சு இந்த மோனோசாக் சாக் அப்சர் பயங்கரமாக ஒர்க் பண்ணுதுங்க. இவ்வளோ பெரிய மேட்டில் வந்து ஏறணும், பட் ஒரு எந்த இம்பாக்ட்டுமே எனக்கு வந்து தெரியல. அசால்ட்டாக ஏறி தள்ளிட்டு போயிட்டே இருக்குது. ஓகே, நம்ம வண்டியில் வந்து கிட்டத்தட்ட எல்லா டெஸ்ட்டுமே வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். எதையும் விட்டுருந்தா கமெண்ட் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணி ஒரு ஷார்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணிடலாம். அண்ட் இதே மாதிரி வேறு எதுவும் டிஃப்ரெண்டாக modification பண்ணலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் இந்த வண்டியை பற்றி உங்களோட ஒப்பீனியன் எதுவும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க, மறந்துடாம. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.